அதிமுகவின் இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து வேலைப்பாடுகளையும் மிக தீவிரமாக பார்த்துருக்காங்க. முக்கால்வாசி வேலைகள் என்பது முடிந்து விட்டது. தொகுதி பங்கீடு கிட்டத்தட்ட 205 தொகுதிகளுக்கு முடிக்கப்பட்டு விட்டதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இதற்கு மேல் வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கென கொஞ்சம் தொகுதிகள் என்பது ஒதுக்கி வைத்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதன் அடிப்படையிலே அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியலும் மிக விரைவாக வெளியிடப்பட இருக்கிறது. அதாவது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது நமது ஜெயலலிதா அம்மையார் பிறந்த நாளான வருகின்ற 24ஆம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னா வெளியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் அன்றைய தினம் வெளியிட்டு மறுநாளே இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட இருப்பதாக செய்திகள் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியாகிக் கொண்டு, தமிழகத்திலே சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அதிமுக தனது கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்யும் பணியிலே தீவிரமாக வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் மற்றும் அதிமுக வேட்பாளரின் முதல் பட்டியலை அதிமுக தலைமை வெளியிட திட்டமிட்டிருக்கிறது. இதில் 15 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்ப்பு என்பது பார்க்கப்படுகிறது. அதே போல் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே 25ஆம் தேதி மாலை பார்த்தீங்க அப்படின்னா இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியலையும் எடப்பாடி பழனிசாமி வெளியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இத்தனை தொகுதிகளில் அதிமுக போட்டியிடப் போகிறது, 160 தொகுதிகளா 150 தொகுதிகளா, இத்தனை தொகுதிகளில் அதிமுக போட்டியிடப் போகிறது, அத்தனை தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர்கள், எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர்களாக களம் இறங்க இருக்கிறார்கள், அதிமுக தலைமையின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் யார், அந்த தொகுதியில் இதற்கு முன்னதாக விருப்ப மனு தாக்கல் செய்த நபர் யார் என அனைத்து விதமான தகவலும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே வெளிப்படையாக வெளியிடப்படுவதற்குரிய வேலைகள் தான் தற்சமயம் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 55 நாட்கள் தான் தேர்தலுக்கு இருக்கிறது. இந்த 55 நாட்களுக்குள்ளாகவே அதிமுக முக்கால்வாசி வேலைகளை முடித்திருக்கிறது. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு இன்னும் முழுமையாக முடியல அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தமிழக அரசு அது பார்த்தீங்க அப்படின்னா 2 தினங்களுக்கு முன்பு 5000 ரூபாய் வீதம் பணம் என்பது தமிழக மக்கள் மத்தியிலே மக்களுக்கு வரவு வைக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். திமுகவிற்கு தோல்வி பயம் வந்துவிட்டதன் காரணமாகத்தான் இப்படியெல்லாம் செய்கிறார்கள், பணத்தை அள்ளி கொடுக்கிறார்கள். கோடைகால விடுமுறை, கோடை சிறப்பு தொகை என 2000 ரூபாயும் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக கோடை விடுமுறைக்கு சிறப்பு தொகை எங்கேயாவது கொடுத்து நாம் கேள்விப்பட்டிருக்கோமா? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. இதையெல்லாம் திமுக எத்தனை முறை எத்தனை விஷயங்களை செய்தாலும் அது அதிமுகவிற்கு சாதகமாகத்தான் மாறப்போகிறது அப்படிங்கிற தகவலை எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.